இந்த பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் கண்டஸ்டன்ட்ஸ்களுக்கு புத்தாண்டு பரிசாக எங்களது சார்பாக உங்களுக்கு மூன்று வெவ்வேறு பரிசுகள் வழங்கப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று பரிசு பொருட்களுள் ஒரு பரிசு பொருள் மிகுந்த ஆபத்தானதாக இருக்கும். எனவே ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் பரிசு பொருட்களை ஒவ்வொன்றாக பார்த்து தேர்ந்தெடுக்குமாறு எமது பேய் பாஸ் வீட்டின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மாடி, மூணு கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஏதோ ஒரு கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஆபத்து இருக்கா? அம்மாடி, அப்ப அந்த ஆபத்தான கிஃப்ட் பாக்ஸ திறக்கிறவன் சோலி முடிஞ்சான். என்ன செய்யலாம்? ஏய் பூசணிக்காயோட பெரியம்மா, முதல்ல நீ போய் கிஃப்ட் பாக்ஸ தொற. ஏய் ரெட்ட சட முனியம்மா, நான் எதுக்கு முதல்ல போய் கிஃப்ட் பாக்ஸ திறக்கணும்? ஏன் நீ போய் தொற? ஏன் பெருசா படிச்சிருக்கேன் கிழிச்சிருக்கேன்னு என்னென்னமோ வாய்க்கிலேயே பேசுறால, முதல்ல நீயே போய் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ தொற. எங்க அக்காவை கராத்தே போட்டியில ஃபர்ஸ்டாவே அனுப்பி விட்டுட்டு கடைசியில நீ நின்னு ஜெயிச்சிட்டு போயிட்டா. அதே மாதிரி முதல்ல இப்போ என்ன அனுப்பிட்டு பிறகு கடைசியா நீ ஜெயிச்சிட்டு போலான்னு பிளான் போடுறியா? யாய் யாய் நிறுத்து நிறுத்து. உங்க அக்கா காரிய முதல்ல நான் போய் ஒன்னும் சண்டை போட சொல்லல. அந்த பேய் சுத்தின பாட்டிலு உங்க அக்காவை தான் காட்டுச்சு. அதனாலதான் உங்க அக்கா முதல்ல போய் அந்த பேய்கிட்ட சண்டை போட்டா. ஒன்னு மட்டும் புரிஞ்சுக்க, நான் ஒன்னும் உன்ன மாதிரி சுயநலம் பிடிச்சவெல்லாம் கிடையாது. ஓஹோ, அப்ப பாட்டில் சுத்துச்சா? அப்ப சரி, முதல்ல நானும் பாட்டில சுத்த விட்டுட்டு முதல்ல யாரு கிஃப்ட் பாக்ஸை திறக்கிறதுன்னு முடிவு செய்வோம். Ready, one two. பேய் பாஸ், எங்க அக்காக்கு பாட்டில் சுத்துறப்போ என்ன பாட்டு போட்டியலோ அதே பாட்டு போடுங்க. அம்மாடி, ஒருவேளை வேணும்னே நம்ம பக்கம் விழுற மாதிரி பாட்டுல சுத்த விட்டுருப்பாளோ? ஆ, பாட்டில் நின்றுச்சு. அம்மாடி, பூனையா? ஏய் திருட்டு பூனை, என்ன திருட்டுத்தனமா முழிச்சிட்டு இருக்கிறா? மியா மியான்னு மட்டும் கத்த தெரியுதுல. சீக்கிரம் உனக்கான கிஃப்ட் பாக்ஸை தேர்ந்தெடுத்து அத போய் தர.
யா பூமாரி வீட்டு போன எந்த கிஃப்ட் பாக்ஸ திறந்தாலும் பார்த்து யோசிச்சு நிதானமா தொற. இந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஏதோ ஒண்ணுல ஆபத்து இருக்குன்னு பேய் பாஸ் சொல்லிருக்காரு. யா யாய், ஓன் சைஸ் என்ன அது சைஸ் என்ன, ஓன் சைஸுக்கு ஏத்த மாதிரி தொற.
சின்சான் பூனை கிஃப்ட் பாக்ஸ திறந்து பாருங்க.
ஆ அதான் திறக்க சொல்றாருல்ல, தர. அடேங்க அப்பா, வகை வகையான மீனு. யா பூமாரி வீட்டு போன நீ நெசமாவே அதிர்ஷ்டக்கார பூனைதான்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அதிர்ஷ்டக்கார பூனையா, அதிர்ஷ்டக்கார பூனை. இதெல்லாம் மைக்ரோவேவ் ஓவன்லயே கிடைக்கும். இதெல்லாம் பெரிய அதிர்ஷ்டம்னு கத்திட்டு ஓடுது பாரு.
மீதமுள்ள ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் அவரவருக்கு விருப்பமான கிஃப்ட் பாக்ஸ்களை திறக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ் தான் இருக்கு. இந்த ரெண்டுக்குள்ள ஏதோ ஒண்ணுல ஆபத்து இருக்கு. இந்த சின்ன கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஆபத்து இருக்காதுன்னு நினைக்கேன். பேசாம நாம இதையே தேர்ந்தெடுத்துருவோம். யாய் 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 யாய், என்ன செய்யறா? ம், என்ன செய்வாவ? ஏன் உனக்கு காது கேட்கலையோ? அதான் பிஐ பாஸ் கிஃப்ட் பாக்ஸ் ஏதோ ஒண்ணு திறக்க சொன்னார்ல, அதான் திறக்க போறேன். அடுத்தது யாரு கிஃப்ட் பாக்ஸ தேர்ந்தெடுக்கணும்னு நீ சொல்லக்கூடாது. இதோ இந்த கொக்கோ கோலா பாட்டில் தான் தேர்ந்தெடுக்கணும். ஆ, பெருசா சொல்லுவியே, நான் நல்லவன் நல்லவன் நல்லவன்னு. இப்போ யாரு நல்லவன்னு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு அந்த ஆண்டவன் மேல நம்பிக்கை இருக்கு. அந்த ஆண்டவனை நான் முழுசா நம்புறேன். அப்ப okay, start. Oh my God.
நானா? ஏய் ரெட்ட சடக்காரி, என்ன யோசிச்சுட்டு இருக்கா? சீக்கிரம் ரெண்டுல ஏதோ ஒரு கிஃப்ட் பாக்ஸ போய் தொற. ஆ திறக்கறண்டி பூசணிக்கா. ரெண்டு கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஏதோ ஒரு கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள தான் ஆபத்து இருக்கும். ஒருவேளை பெருசா இருக்கிறதுல ஆபத்து இருக்குமோ? சிறுசா இருக்கிறதுல கூட ஆபத்து இருக்கும். பெருசா இருக்கிறதுல ஆபத்துன்னு சொல்றோம், ஆனா அதுக்குள்ள டெடி பியர் பொம்மை கூட இருக்கலாம். அதே மாதிரி இந்த சிறிய பொட்டிக்குள்ள நிறைய வகை வகையான பாம்புகள் கூட இருக்கலாம். ஆ, இப்போ எதை தேர்ந்தெடுக்கிறதுனே தெரியலையே. ஏய் ஏய் என்ன யோசிக்கா? சீக்கிரம் ரெண்டு கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஏதோ ஒன்னு தொற. ஏய் காட்டெருமை, தள்ளிப்போ தள்ளிப்போ. அக்கா, உன்னை நம்பிதான் நான் இறங்குறேன். என்னை நீதான் வழி நடத்தி இந்த போட்டியில ஜெயிக்க வைக்கணும். எனக்கு நீதான்க்கா நல்ல வழி காட்டி ஏதோ ஒரு கிஃப்ட் பாக்ஸை திறக்க வைக்கணும். அக்கா, எனக்கு நீ நல்ல வழிய காமிச்சிட்டக்கா, வழிய காமிச்சிட்ட. நான் இந்த கிஃப்ட் பாக்ஸையே திறக்கிறேன். அம்மா பண்ணு மேல ஈ பாத்துமா, எதுக்கும் யோசிச்ச அந்த கிஃப்ட் பாக்ஸ தொற. ஏய் காட்டெருமை, எங்க அக்காவை சூழ்ச்சி பண்ண மாதிரி எனக்கும் சூழ்ச்சி பண்ண பாக்குறியா? ஏய் ஏய் இந்தா புள்ள, சூழ்ச்சிலாம் ஒண்ணும் இல்ல, ஒரு அக்கறையில தான் வாங்கிட்ட சொன்னேன். அக்கறையெல்லாம் நல்லவிய சொன்னா கேட்கலாம், உன்ன மாதிரி உதவாக்கரைங்க சொன்னாலாம் கேட்க கூடாது. என்னடியோ போய் தொலை போ. உள்ள பத்தடி பாம்பு இருந்துச்சுன்னா நீதான் பேன்னு அலறுவா. அக்கா, உன்னை நம்பிதான்க்கா கிஃப்ட் பாக்ஸ திறக்கிறேன். Oh my God, இவ்வளவு நிறைய பிலாசபி புக்ஸா எனக்கா? ரொம்ப thanks cost pass. இவ்வளவு புக்ஸையும் நான் ரொம்ப நாள் உட்கார்ந்து படிக்கலாம், எனக்கு டைம் போறதே தெரியாது. அக்கா ரொம்ப நன்றிக்கா, உன்னோட ஆசீர்வாதத்தினாலதான் நான் பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சிருக்கேன்.
ஏ அம்மா, இந்த பாக்ஸுக்குள்ள வகை வகையா புக்கு இருந்துச்சுன்னா அப்படின்னா இந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளதான் பேய் பாஸ் சொன்ன ஆபத்து இருக்குதா? ஏய் காட்டெருமை காட்டெருமை, என்ன முழிச்சிட்டு இருக்கா பாத்தியா? கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். இப்போ புரிஞ்சுதா? எங்க அக்கா அக்கா சூழ்ச்சி பண்ணா இப்ப பாரு, உன் கதை இன்னையோடு முடிஞ்சுது. ஆ சீக்கிரம் அந்த பொட்டிய தொற. அம்மாடி, பயமால இருக்கு.
பத்திரகாளி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கிஃப்ட் பாக்ஸை திறக்கவும்.
அம்மாடி, இதுல தானே ஆபத்து இருக்கும், இதை என்னடி திறக்கிறது? ஏய் ஏய் சீக்கிரம் கிஃப்ட் பாக்ஸ தொற, இன்னையோட உன் கதை முடிய போகுது. ஏ ஆண்டவா, இப்போ என்ன செய்யறது? அந்த ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ்லயும் ஆபத்து இல்ல அப்படின்னா கண்டிப்பா இந்த பொட்டிக்குள்ளதான் ஆபத்து இருக்கும். இத திறக்கவே பயமால இருக்கு. என்ன முழிக்கிறா, சீக்கிரம் தொற.
பத்திரகாளி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கிஃப்ட் பாக்ஸை சீக்கிரம் திறக்கவும்.
ஏலா பியாய் பாசு, இல்ல எக்காரணத்தை கொண்டோ இந்த பெட்டியை நான் திறக்க மாட்டேன். இந்த பொட்டியை திறந்தாதானே ஆபத்து வரும். இத திறக்காமையே விட்டுட்டேன்னா எந்த ஆபத்தும் வராதுல்ல. ஓ my God, அந்த கிஃப்ட் பாக்ஸே உடைஞ்சிட்டு வெளியே வர போகுது. அம்மாடி, யா ஆண்டவா, யா ஆண்டவா, இந்த பேயா, இந்த பேயா?
என்ன பத்திரகாளி, வசமா மாட்டினியா?
ஐயா பேய் பாஸ், எல்லாருக்கும் இலவசமா கிஃப்ட் கொடுத்துப்புட்டு எனக்கு மட்டும் யாயா இப்படி செஞ்சியா?
பத்திரகாளி, நாங்கள் முன்பே சொன்னதை போல மூன்று கிஃப்ட் பாக்ஸ்களுள் ஒரு கிஃப்ட் பாக்ஸுக்குள் ஆபத்து இருக்கும் என்று கூறினோம். அந்த ஆபத்து தான் இது. உங்கள் முன்னே நிற்கும் உங்களைப் போல தோற்றமளிக்கும் பேயிடம் நீங்கள் கண்ணாமூச்சி விளையாடப் போகிறீர்கள்.
என்னது கண்ணாமூச்சி விளையாட்டா?
இந்த கண்ணாமூச்சி விளையாட்டின் விதிமுறைகள்: பத்திரகாளி, இந்த பேய் பாஸ் வீட்டில் நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று ஒளிந்து கொள்ளலாம். உங்களுக்கு முன்னே நிற்கும் உங்கள் உருவத்தில் இருக்கும் பேய் உங்களை தேடி கண்டுபிடித்து உங்களை விடிவதற்குள் பேய் பாஸ் வீட்டின் பின்புறம் கார்டன் ஏரியாவில் உள்ள கூண்டினுள் அடைக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் உருவத்தில் இருக்கும் பேயால் உங்களை விடுவதற்குள் கூண்டிற்குள் அடைக்க முடியாவிட்டால் பிறகு நீங்களே இந்த போட்டியில் வெற்றியாளர்.
எம்மாடி, இத்தலோண்டு பேய் பாச ஓட்டுக்குள்ள கண்ணாமூச்சியா? நான் வசமா மாட்டினேன்.
<laughs> Game starts now. லக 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 லக.